வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை நான் நேசிக்கும் பெண் நீயடி பாகம் 7. வாங்க கதைக்குள்ள போவோம். வண்டி சிறிது தூரம் சென்ற பின்னர் தான் அதை புரிந்து கொண்டால் தாங்கள் வேறு எங்கோ செல்வது போல. அந்த குழப்பமும் தெளிந்தது. அந்த வீட்டை பார்த்ததும் ஆம், அபிஷேக் அழைத்து வந்தது தங்களது பூர்வீக வீட்டிற்கு. அக்னியும் ஏதும் கூறாமல் தன் கணவனுடன் அந்த வீட்டின் வாயிலை தாண்டி உள்ளே நுழைந்தாள். அபிஷேக் தன் மனைவியின் கையை பிடித்து கொண்டு தங்கள் அறையை நோக்கி சென்றான். அபிஷேக், அக்னி என்ன நடந்தது சொல். அர்ஜுன் எதற்காக செந்திலை அடித்தான்? நீ எதற்காக அழுந்து கொண்டிருந்தாய்? அக்னி அவ்வளவு நேரம் அடக்கி வைத்திருந்த அழுகை அனைத்தையும் வெளிப்படுத்தி தன்னவனை காற்று கூட புக முடியாத அளவிற்கு இறுக அணைத்து கொண்டாள். இதை சற்றும் எதிர்பார்க்காத அபிஷேக் அக்னியின் முதுகை ஆதரவாக தட்டி கொடுத்தான். அபிஷேக், என்னாச்சுடா? சொன்னா தானே தெரியும், முதல்ல அழுவது நிறுத்து. அக்னி கோபமாக அவனை அடித்து, எல்லாம் முன்னால்தான், உனக்குத்தான் என்னை பிடிக்கவில்லை என்ற காரணத்தில் தான் நான் திருமணத்தை நிறுத்தினேன். ஆனால் உன்னுடைய ஈகோ, நீ எப்படி என்னை வேண்டாம் என்று சொல்லலாம் என்ற ஒரே காரணத்திற்காக எனது மொத்த காதலையும் கொன்று என் கழுத்தில் தாலி கட்டிவிட்டாய். உன்னை நெருங்க முடியாமல் விலக முடியாமல் நான் கொண்ட காதலால் இன்றும் தவிக்கிறேன். இன்று செந்தில் என்ன கேட்டான் தெரியுமா? உன் இடத்திற்கு அவன் வரவா என்று கேட்கிறான் என்று கோபமாக கூறினாள். அதை கேட்ட நொடி செந்திலை கூறு கூறாக வெட்டி போடும் அளவிற்கு கோபம் வந்தது அபிஷேக்கிற்கு. அக்னி இன்னும் அழுது கொண்டே இருந்தாள். அவளது அழுகையை நிறுத்த இதழ் வழி ஆறுதல் சொன்னான் அவளது கணவனாக. அவளுக்கும் அது வேண்டும் போல அவளும் திமிரவில்லை. செந்தில் கூறிய வார்த்தைகள் தன்னவனை தன்னிடம் நெருங்க வைத்தது. அபிஷேக் அக்னியை அப்படியே கட்டிலில் தன்னுடன் படுக்க வைத்து கொண்டான். அவனது நெஞ்சில் முகம் புதைத்து அப்படியே உறங்கிவிட்டாள். அபிஷேக் உறங்கும் தன் மனைவியை பார்த்து கொண்டே 2 வருடங்கள் பின்னோக்கி சென்றான். சக்கரவர்த்தி, அபினவ், குமார் மற்றும் திவாகர் இவர்கள் நால்வரும் இணைப்பிரியா நண்பர்கள். அதை போலவே அர்ஜுன், அபிஷேக் மற்றும் அருண் மூவரும் இணைப்பிரியா நண்பர்களாக இருந்தனர். அர்ஜுன் தனது படிப்பிற்காக டெல்லியில் இருந்தான். ஆனால் ஒவ்வொரு விடுமுறையின் போதும் இவர்களை காண ஓடி வந்து விடுவான். எப்போதும் அக்னி இவனுக்கு ஸ்பெஷல். ஏனென்று தெரியாத பாசம் அவள் மேல். அதுபோலத்தான் அனைவருக்கும். அதனாலோ என்னவோ அக்னியை பார்த்தால் அபிஷேக்கிற்கு பிடிக்காது. சிறு வயது முதலே எப்போதும் அக்னியை முறைத்து கொண்டே இருப்பான் அபிஷேக். அர்ஜுனுக்கு அக்னியை எப்படியும் அதே போலத்தான் அபிஷேக்குக்கும் சக்தி மற்றும் ராம். சக்தி மற்றும் ராம் எப்போதும் அண்ணா அண்ணா என்று அபிஷேக் பின்னால் அலைந்து கொண்டிருப்பார்கள். சக்தி எப்போதும் அர்ஜுனுக்கு பயந்து கொண்டிருப்பாள். அவனும் அவளை சீண்டிக் கொண்டே இருப்பான். அவர்களது வாழ்க்கை அழகாக சென்று கொண்டிருந்தது. அபிஷேக் மற்றும் அருண் படித்து முடித்ததும் சிங்கப்பூரில் உள்ள தன் நண்பனுடன் சேர்ந்து அங்கேயே தொழிலை தொடங்கினர். அபிஷேக்கின் அயராத உழைப்பும் அருணின் அற்புத திட்டங்களும் அவர்களது கம்பெனியை சிங்கப்பூரின் பல பகுதிகளுக்கு கொண்டு சென்றது.
பின்னர் தனது நண்பனிடம் இருந்து விலகி தாங்களே தொழில் சாம்ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். சக்கரவர்த்தி எவ்வளவு முறை அழைத்தும் இந்தியா வர மறுத்தனர் இருவரும். தங்களுக்கென்று ஒரு அடையாளம் வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்தனர். இவர்களது வாழ்க்கை இப்படி போய்க் கொண்டிருக்கும் போதுதான் எதிர்பாராமல் வந்தது அந்த நாளும். அபினவ் நெஞ்சு வலியின் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சக்கரவர்த்தி மற்றும் குமார் இருவரும் கண்ணீரோடு வெளியில் நின்றனர். அமிர்தா கண்களில் உள்ள கண்ணீர் அனைத்தும் ஒரே நாளில் தீர்ந்து விடுவது போல அழுதார். அக்னியோ தனது தந்தையின் ICU அறைக்கு அருகில் உள்ள அறையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாள். அனைவரையும் காக்க வைத்துவிட்டு அபினவ் அறையிலிருந்து மருத்துவர் வெளியே வந்தார். டாக்டர், மிஸ்டர் சக்கரவர்த்தி, அபினவ் இப்போது கிரிட்டிக்கல் கண்டிஷனிலிருந்து தாண்டிவிட்டார். ஆனால் மீண்டும் இதேபோல் அவருக்கு ஏற்பட்டால் அவரை காப்பாற்ற முடியாது. அதனால் பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். அதுபோல எந்த விதமான அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களையும் அவருக்கு எடுத்துச் சொல்ல வேண்டாம். அவர் அதிகமாக எமோஷனல் ஆனாலும் அவருக்கு ஆபத்து, மிகவும் கவனம் என்று கூறிவிட்டார். சக்கரவர்த்தி மற்றும் குமார் இருவரும் மனதளவில் மிகவும் சோர்ந்து விட்டனர். தனது நண்பனின் நிலையை அறிந்து அபினவ் நார்மல் அறைக்கு மாற்றப்பட்ட பின் ஒவ்வொருவராக வந்து பார்த்து கொண்டிருந்தனர். அபினவ் உடல்நிலை பற்றி தெரிந்தவுடன் அர்ஜுன் மற்றும் திவாகர் அவரை பார்க்க தூத்துக்குடி வந்துவிட்டனர். அதேபோல் அபிஷேக் மற்றும் அருண் இருவரும் சிங்கப்பூரிலிருந்து வந்திருந்தனர். அபிஷேக்குக்கும் அபினவ் எப்போதுமே ஸ்பெஷல். அவனுக்கு பேர் வைத்தது முதல் அனைத்தும் பார்த்து பார்த்து செய்தவர் அபினவ். அதனாலோ என்னவோ இருவரும் நண்பர்கள் போல பழகுவார்கள். சக்கரவர்த்தியை விட அபினவிடம்தான் மனம் திறந்து பேசுவான் அபிஷேக். அபினவ் உடல்நிலை சற்று முன்னேற்றம் அடைந்து தன் வீட்டிற்கு அழைத்து வந்திருந்தனர். அபினவ் தனது மகள் அக்னி நினைத்து வருத்தம் கொண்டார். தான் உயிரோடு இருக்கும் போதே அவளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ஒரு தந்தையாய் வருத்தம் கொண்டார். அதை பற்றி ஒரு நாள் சக்கரவர்த்தியிடம் அவர் தெரிவித்தார். ஒரு நொடி கூட யோசிக்காமல் அபிஷேக்கிற்கு அக்னியை வரும் முகூர்த்தத்தில் திருமணம் செய்து வைத்து விடலாம் என்று நண்பனை மட்டுமே மனதில் வைத்து பேசினார். அது மட்டுமே அவர் செய்த முதல் தவறு. அதை கேட்டுக்கொண்டிருந்த லட்சுமி முதலில் தயங்கினார். ஏனென்றால் அபிஷேக் அக்னியை எப்போதும் எதிரியை பார்ப்பது போல பார்ப்பான். அதனை சரியாக புரிந்து கொண்ட அபினவ் அபிஷேக்கிடம் கலந்து ஆலோசித்துவிட்டு கூறு என்று கூறினார். சக்கரவர்த்தி அபினவ் வார்த்தைக்காக சரி என்று தலையாட்டினாரே தவிர அவரது மனம் முழுவதும் தனது நண்பன் எதற்கும் கலங்கக்கூடாது, அவனது ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே இருந்தது. அதனால் அக்னியையும் அவர் கேட்கவில்லை, அபிஷேக்கையும் அவர் கேட்கவில்லை. சக்கரவர்த்தி முதல் வேளையாக அருண் மற்றும் அர்ஜுனுடன் அக்னி மற்றும் அபிஷேக் திருமணத்தை பற்றி பேசினார். அருண் இதை கேட்டதும் மிகவும் சந்தோஷமடைந்தான்.
குட்டிமா எப்போதும் நம்முடன் இருக்கலாம் என்ற எண்ணம் மட்டுமே அவனுக்கு வந்தது. ஆனால் அர்ஜுன் சிறிது யோசித்துவிட்டு வேண்டாம் அப்பா என்றான். சக்கரவர்த்தி மற்றும் அருண் எதற்காக என்று ஒரே நேரத்தில் கேட்டனர். தனது நண்பனின் மனம் அறிந்த அர்ஜுன் அக்னியை சிறுவயதிலிருந்தே பிடிக்காது. அது மட்டுமின்றி அக்னி இப்போதுதான் கல்லூரி 2ஆம் வருடம் படிக்கிறாள். அவளுக்கு எப்படி திருமணம் நடத்தி வைப்பது என்று யோசித்து நிதானமாக கூறினான். அர்ஜுனின் வார்த்தைகளை கேட்ட பின்புதான் அருணுக்கும் ஒரு சிறு சந்தேகம் எழுந்தது. ஆனால் சக்கரவர்த்தி பிடிவாதமாக அவர்கள் இருவரும் சிறு வயதில் அவ்வாறு சண்டை போட்டாலும் திருமணமான பின் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வார்கள் என்று நம்பிக்கையுடன் கூறினார். அதனால் திருமணம் கண்டிப்பாக நடக்கும் என்பதில் உறுதியாக இருந்தார். சக்கரவர்த்தி அபிஷேக்கிடம் அக்னியை திருமணம் செய்து கொள்ளுமாறு கூறியவுடன் அவன் அங்கு இருக்கும் பொருட்கள் எல்லாம் எடுத்து உடைக்க ஆரம்பித்தான். அபிஷேக், அவளுக்கும் எனக்கும் ஒத்து வராதப்பா, அதனால தயவு செய்து இந்த பேச்சை இதோட விட்டுவிடுங்கள் என்று தெளிவாக கூறினான். சக்கரவர்த்தி, இதுதான் உனது பதிலா? உன்னை தோழனாக நடத்தி உனக்கு நல்லது கெட்டது அனைத்தும் சொல்லிக் கொடுத்த அபினவுக்கு நீ கொடுக்கும் பரிசு அவனது மரணமாகத்தான் இருக்கும். அவனது தற்போதைய ஆசை தனது மகள் நல்ல இடத்தில் இருக்க வேண்டும். அர்ஜுன் மற்றும் அருண் இருவருமே அவளை சிறு வயதிலிருந்தே தங்கை ஸ்தானத்தில் வைத்திருக்கின்றனர். அந்த ஒரே காரணத்தினால் மட்டுமே உன்னை நான் தேர்ந்தெடுத்தேன். என் நண்பனின் மகள் எப்போதும் என்னுடன் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். யோசித்து பதில் சொல் என்று நிற்காமல் சென்று விட்டார். லட்சுமி அபிஷேக் அருகில் வந்து நன்றாக யோசித்து முடிவெடு. அக்னி நல்ல பெண்தான். எனது உடன்பிறவா சகோதரர் அபினவ் அண்ணா, அவருக்காகவும் நீ யோசி என்று கூறிவிட்டு சென்று விட்டார். அனைவரும் மறந்த ஒன்று, திருமணம் என்பது நன்றி கடனுக்காக செய்வதல்ல என்பதை. அபிஷேக் மிகுந்த மனக்குழப்பத்துடன் தனது அறையில் அலைந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு அருண் மற்றும் அர்ஜுன் வந்தனர். அபிஷேக் தனது மனதில் இருந்த குழப்பங்கள் அனைத்தையும் அர்ஜுனிடம் வெளிப்படுத்தினான். அர்ஜுன், நீ என்ன வேண்டுமானாலும் முடிவெடு. ஆனால் எந்த விதத்திலும் என் குட்டிமாவை கண்கலங்க வைத்து விடாதே. அவ்வாறு நீ செய்தால் உனது முதல் எதிரி நான் தான். அபிஷேக் கோபமாக, எல்லோரும் அவளை தூக்கி வைத்து ஆடுங்கள். இதனால்தான் எனக்கு அவளை பிடிக்காமல் போனது. இப்போது நான் திருமணத்திற்கு சம்மதிக்கிறேன். அதற்கு முழு முதற்காரணம் மாமா மட்டும்தான், அந்த அக்னி அல்ல என்று தனது பெரிய உரையை முடித்துவிட்டு மடிக்கணினியுடன் அமர்ந்து விட்டான். தனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை என்பதை போன்று. அருண், வேண்டாம் அபிஷேக், நீ இந்த திருமணத்தை செய்ய வேண்டாம். மாமாவுக்காக நீ எடுக்க வந்த முடிவு மாமாவை காயப்படுத்தும். அக்னி சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ ஒரு கடமையாக இதை செய்கிறாய், இது தவறு, புரிந்து கொள் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனால் அபிஷேக் தனது முடிவிலிருந்து சற்றும் இறங்கி வரவில்லை. இதுதான் அவனது குணம். பின்னர் அவனது முடிவு அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. அக்னி மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். ஏனென்றால் சிறு வயது முதலே அபிஷேக் மீது தனி அன்பு கொண்டிருந்தாள். அவசர அவசரமாக திருமண முடிவு செய்யப்பட்டிருந்ததால் அதற்கான வேலைகள் பரபரப்பாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அபிஷேக்கின் சிங்கப்பூர் தோழி அபிஷேக்கை பார்ப்பதற்காக இந்தியா வந்திருந்தாள். அவள் ஏற்கனவே அபிஷேக்கை விரும்பினாள். அவனிடம் சொல்லும் போது அவன் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கோபம் அவளது மனதின் ஓரத்தில் இருந்து கொண்டே இருந்தது. அதை சரியாக பயன்படுத்த எண்ணி அபிஷேக்கிடம் தான் உன்னுடைய வருங்கால மனைவியை பார்க்க வேண்டும் என்று கூறினாள். அதன்படி அபிஷேக் அக்னியை பார்ப்பதற்காக அவளது கல்லூரிக்கு சென்றிருந்தான். அக்னி முதலில் தயங்கினாலும் பின் அபிஷேக்கை பார்ப்பதற்காக அலுவலக அறைக்கு வந்தாள். மிகவும் எளிமையாக இருந்தாள். அந்த எளிமையும் அவளுக்கு தனி ஒரு அழகாக இருந்தது. ஆனால் அபிஷேக்கின் தோழி மியா அவளிடம் வேண்டுமென்று நுனிநாக்கு ஆங்கிலத்தில் உரையாடினாள். அக்னி புத்திசாலிதான், ஆனால் அவளது சுற்றுப்புறம் மற்றும் அவள் பழகிய நபர்கள் இவளளவிற்கு ஆங்கிலம் பேசுபவர்கள் அல்ல. அதனாலோ என்னவோ சிறிது தடுமாறித்தான் போனாள். அதே விஷயத்தை அபிஷேக்கிடம், எப்படி இப்படி ஒரு பெண்ணை ஒத்துக்கொண்டாய்? உனது பிசினஸ் நண்பர்கள் அனைவருக்கும் எவ்வாறு உனது மனைவி என்று இவளை அறிமுகப்படுத்துவாய்? அபிஷேக் மனநிலையோ ஆகாத மருமகள் கைப்பட்டாலும் குற்றம் கால்பட்டாலும் குற்றம் என்பது போன்று இருந்தது. அதனால் இந்த சிறிய விஷயம் முதல் சறுக்கலாக அவனுக்கு தோன்றியது. இது நடந்த 2 நாட்களில் முகூர்த்த புடவை எடுப்பதற்காக அக்னியை சென்னை அழைத்து வர கூறியிருந்தார் சக்கரவர்த்தி. அபிஷேக் தங்களது விமான பயணத்தில் ஒரு சக பயணி போல் கூட அவளிடம் பேசவில்லை. அது மட்டுமின்றி அப்போது அவனுக்கு தெரிந்த பிசினஸ் பார்ட்னர் ஒருவன் அதே விமானத்தில் பயணம்தான். இருவரும் தற்செயலாக சந்தித்து கொண்டனர்.
அப்போது எதேச்சையாக அருகில் அமர்ந்திருக்கும் அக்னியை கை காட்டி யார் இவர் என்று கேட்டான். அதற்கு அபிஷேக்.
அப்போது எதேச்சையாக அருகில் அமர்ந்திருக்கும் அக்னியை கை காட்டி யார் இவர் என்று கேட்டான். அதற்கு அபிஷேக் கோ பேசஞ்சர் என்று சாதாரணமாக கூறினான். இது அக்னியை மிகவும் பாதித்தது. அவனது மனதில் அவள் இல்லை என்பதை தெளிவாக எடுத்துரைத்து விட்டாள். அப்போது அக்னி முடிவெடுத்தாள், இவன் எனக்கு வேண்டாம் என்று.